Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 நாளைக்கு 30 விதமான கை டிசைன் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து டிசைன் ரெண்டாக பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளாரே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு டிசைன் தான். இதுக்கு நம்ம வாங்குறது பார்த்திங்கன்னா வந்து ஒரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக வாங்கலாம். இந்த டிசைன் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம கை வரைஞ்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேலு இதில் வந்து இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ணி எடுத்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஸ் அப்படியே ரெண்டாக மடிச்சு வச்சுட்டு அந்த இடத்துல வர முக்கோணம், இந்த மாதிரி முக்கோணம் சைஸில் நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாம். இந்த பீஸ் வந்து நமக்கு அளவு பார்க்குறதுக்கு வேணும். இப்போ இதில் ரெண்டுலேயுமே வந்து நான் இன்ட்டு மார்க் போட்டிருக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப முன்ன பின்ன வராமல் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, மெயின் கிளாத்தை, அந்த கிளாத்தை வந்து எடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு குதிரோட தையல் போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம அப்படியே வந்து ஃபோல்டிங் தான் பண்ண போகிறோம். இல்லை இதுக்கு வந்து நீங்கள் பைப்பிங் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். ஃபோல்டிங் பண்ணிவிட்டா நமக்கு வந்து கொஞ்சம் வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். இது மேலே நம்ம லேஸ் கீஸ் ஏதாவது வச்சு கூட நம்ம வந்து தைச்சிக்கலாம். இல்லை எதுவுமே லேஸில் வைக்கல அப்படின்னா பார்டர் மட்டும்தான் வருது அப்படின்னா நீங்கள் பைப்பிங் கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட கொடுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு இதில் வந்து சின்ன சின்னதாக வந்து நம்ம வந்து கட் போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு இது வந்து மடித்து திருப்புறப்ப கரெக்டாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சால் கண்டிப்பாக வந்து அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நான் அப்படியே திருப்பி விட்டுட்டு அது மேலே அப்படியே வந்து ஒரு ஊசியோட தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து அவுட்லைனே வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் வந்து நான் வந்து வெட்டி விடுறேன். இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக இந்த மாதிரி நீங்கள் கட் போட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி திருப்புறதுக்கு சரியாக வரல அப்படின்னா ஒரு ஊசி ஒன்று வச்சு அப்படியே அந்த விளிம்புலையே கொண்டு வந்தீங்க அப்படின்னா அந்த உள்ளே இருக்கிற கிளாத், வெளியே இருக்கிற கிளாத், அந்த மாதிரி மடிஞ்சிட்ருக்கிறது எல்லாமே வந்து கரெக்டாக ஈஸியாக வந்து வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஊசி ஒன்று வச்சுக்கோங்க ஸ்டிச் பண்ணுறப்ப. உங்களுக்கு அது நிறையா விதத்தில் வந்து யூஸ் ஆகும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம அவுட்லைன் போட்டுட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே நம்ம வந்து வெட்டி விட்டுடலாம். இதே மாதிரியே வந்து ரெண்டு இதுலேயுமே நம்ம வெட்டி விட்டுடலாம். இதுக்கு வந்து சென்டராக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் கரை தான் வந்து எடுத்துருக்கிறேன். அந்த கரையை வச்சு தான் நம்ம வந்து இந்த சென்டர் பீஸ் கொடுக்க போகிறோம். இது வந்து இதே மெத்தட்லேயும் நம்ம வந்து வைக்கலாம். இல்லை 1 by 1 1 by 1 அடுக்கடுக்காக வைக்கிறனாலும் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இப்போ இதை நம்ம கட் பண்ணி விட்டுடலாம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே. இப்போ ரெண்டு கை போர்ஷனும் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ சென்டராக இருக்கிற கிளாத் மட்டும் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கிளாத்துக்கு இவ்வளோ தான் வந்து தேவைப்படுது.
இதோட வந்து நான் இன்னொரு மெயின் கிளாத் வந்து ஒரு லைனிங்க்கோ இல்லை வந்து நம்ம மடித்து திருப்ப தைக்கிறதுக்காக லைனிங் போட்டாலும் சரி, எனக்கு லைனிங் இல்லை அப்படிங்கிறனால தீந்துச்சு அப்படிங்கிறனால நான் வந்து ப்ளவுஸ் கிளாத்தே வந்து இன்னும் கொஞ்சோண்டு வந்து போட்டுக்கிறேன். அதை வந்து போட்டுட்டு இப்படி மேல் பக்கமாக வச்சு உள் பக்கமாக ஃபஸ்ட்டு வச்சு நீங்கள் வந்து கீழே வந்து அந்த கார்னரை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கார்னரை க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு திருப்புறதுக்கு வந்து சரியாக இருக்கும். சின்னதாக ஒரு கட் போட்டுட்டு அப்படியே திருப்பி விட்டோம் அப்படின்னா அந்த முக்கோணம் வந்து கரெக்டாக வந்துடும் நமக்கு. இப்போ இது மேலேயே வந்து அப்படியே நம்ம ஒரு ஊசியோட தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து கரெக்டாக இருக்குங்களா? இதுலேயே வந்து அப்படியே ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது ஜரிகை வரதுனால நான் இதே கலர் நூல் போட்டுக்கிட்டேன். சப்போஸ் வந்து வேறு கலர் வந்து இருந்தது அப்படின்னா கலர் சேஞ்ச் பண்ணிட்டு தான் வந்து நம்ம வந்து நூல் போட்டிருக்கணும். இப்போ இது ஃபுல்லாமே எல்லா பக்கமும் தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ராவாக வர கிளாத் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வர பிசுறு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து இது எல்லாமே வந்து அப்பப்போவே கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் அதே அளவை வச்சு இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி வரைஞ்சிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம இதில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். பாருங்கள், சேம் அதே மாதிரியே வந்து எந்த இடத்துல மார்க் பண்ணணும் அதே இடத்துலையே வர மாதிரி அப்படியே வச்சு நான் வந்து ஃபஸ்ட்டு ஊசியோட தையல் வந்து ஒன்று போட்டுக்கிறேன். அது நல்லா கட்டு கட்டி எடுத்துருங்க, அப்போ தான் வந்து அது நமக்கு பிரியாமல் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்லேயுமே வந்து அதே மாதிரியே வந்து வச்சு தைச்சிட்டு ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், ஃபுல்லாக வந்து லாஸ்ட் எண்ட் வரையுமே வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் இன்னொரு தையல் வந்து குதிரோட தையல் வந்து போட்டு விட்டுடலாம். அதுக்கு நீங்கள் தைக்கும் போது கொஞ்சம் முன்ன பின்ன விட்டு தையுங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து கம்மியாக தைச்சோம் அப்படின்னா வந்து திருப்பி வந்து ஜாயின் பண்ண முடியாது இல்லைங்களா, அது அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமே தையல் போட்டு முடிச்சாச்சு. இந்த இடத்துல நம்ம வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் இதே மாதிரி விட்டுட்டு இந்த அதாவது பேட்ச் மாதிரி வந்து நம்ம வந்து இதில் வந்து வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் க்ளோசிங் பண்ணுற மாதிரி ஒரு தையல் மடித்து தையல் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து சென்டர் வந்து கேப் இருக்குது அப்படிங்கிறனால இந்த 3 பேட்ச் வந்து வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.